ரிஷபராசி ரிஷபலக்ன அன்பர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் புத்தாண்டு பலன்களை நம்ம பார்க்கலாம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் ஆறு மாதம் ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இருக்கிற பன்னிரெண்டு ராசிகள்லேயே ஒரு அற்புதமான பலனை அளிக்கக்கூடிய ஒரு பகுதி இதுன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு தான். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானம், வருமான ஸ்தானம், வாக்குஸ்தானத்துல குரு பகவானின் சஞ்சாரம் நிகழ்ந்துகிட்டு இருக்கு. அது உங்களுக்கு முதல் ஆறு மாதம் ஒரு அற்புதமான வாய்ப்புகளை, பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்ன மாதிரியான அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா புதிய வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளுதல். இப்போ ஏற்கனவே நீங்க ஒரு வேலையில இருக்கீங்கன்னா சைட் பிஸ்னஸ் அதன் மூலமா ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொள்வது, அல்லது ஒரு தொழில் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ஏற்கனவே ஈடுபட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு இன்னொரு கூடுதலான ஒரு புதிய தொழிலை செய்வது, புதிய முயற்சிகளை எடுப்பது, இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் ஏற்படுத்திக் கொள்வது, இதற்கான வாய்ப்புகள் சில ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு மெட்டீரியலைஸ் ஆகும். அதே சமயத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலுக்குரிய ஸ்தானாதிபதி இந்த வருடம் முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். இப்போ இந்த அமைப்புல பார்க்கும் பொழுது தொழில் ரீதியில், உத்தியோக ரீதியில் ப்ரொமோஷன் அப்படிங்கிற அமைப்புல பார்க்கும் பொழுது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு ஒரு நன்மையான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய வருடமாக, அதுலேயும் முதல் பாதையின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை அளிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை மாற்றம், இடமாற்றம், டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அதனால முதல் ஆறு மாதம் கொஞ்சம் பொறுமையா இருக்கக்கூடிய வேலையிலேயே நீங்கள் இருந்து அதுல கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணும் பொழுது உங்களுக்கு நன்மையான வாய்ப்புகள் ரெண்டாவது பகுதியில் உங்களை தேடி வரும். திருமணம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இளம் வயது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு குருபலம், குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு அமையும். அப்ப திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் இரண்டாவது பகுதியில மெட்டீரியலைஸ் ஆவதற்கு உங்களுக்கு ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. கணவன் மனைவி அந்யோன்யம் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது இதுவரைக்கும் சில சங்கடங்கள் இருந்திருக்கலாம். ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுடைய ஆஹ் மனைவி அல்லது கணவனிடம் ஒரு அந்யோன்யம் இல்லாத ஒரு சூழல், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா second half of two thousand twenty சிக்ஸுக்கு பிறகு குடும்பத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் குறைஞ்சு ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு சூழல், ஒரு அமைதியான ஒரு சூழல், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப், அந்யோன்யம் இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே ரெண்டாவது பகுதியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலிருந்து உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உத்தியோகம், தொழில் போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல முன்னேற்றம், மாற்றங்கள் இருந்தாலும் சொத்து, வீடு, வாகனம், வண்டி போன்ற விஷயங்கள்ல சில சங்கடமான ஒரு சூழ்நிலைகள், வாகன பழுது அல்லது ஒரு வாகனத்திற்காக அதிகமாக ஒரு செலவு செஞ்சு ஒரு மாடிஃபிகேஷன் பண்ணாலும் அதில் ஒரு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதே தான் உங்களுடைய வீட்டுக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீட்டுக்கு உங்களுடைய ஏற்கனவே வாங்கின ப்ராப்பர்ட்டிக்கு இன்டீரியர் டெக்கரேஷனோ அல்லது ஏதாவது ரெனோவேஷன் சம்பந்தப்பட்ட நீங்கள் செலவுகள் செய்திருந்தாலும் அது உங்களுக்கு அவ்வளவா திருப்தி கொடுக்காத ஒரு சூழல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திலேயே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பருக்கு பிறகு ராகு கேது பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு வீடு வாங்குவதற்கு, புதிய மனை வாங்குவதற்கு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர்ல தான் இந்த கேதுவினுடைய பயிற்சி நடக்கிறதுனால இந்த வருடம் முழுக்க நீங்க கொஞ்சம் வாகனம் சம்பந்தப்பட்ட அல்லது புதிய சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் பொறுமையா இருப்பது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முதல் பகுதி, இப்போ முதல் பகுதினா ஜூன் மாதம் வரைக்கும் ஒரு நல்ல திருப்தியான ஒரு வருடமாக இருக்கும். படிப்புல ஓரளவுக்கு முன்னேற்றம். ஏன்னா நாலாம் இடத்துல கேது சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்க கேது ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு படிப்பில் சில சங்கடங்கள், படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இதை தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கிறார். கடந்த மே மாசத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திலிருந்தே ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு தாமதமான ஒரு தடையான படிப்புல கான்சென்ட்ரேட் பண்ண முடியாத ஒரு சூழல் தான் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் குருவினுடைய பெயர்ச்சி நடப்பதற்கு முன்பு ஒரு ஆறு மாதங்கள் நல்லா இருக்கு. ரெண்டாவது பகுதியில பாத்தீங்கன்னா இன்னும் சில சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம். எனவே ரிஷபராசி ரிஷபலக்ன மாணவர்கள் பார்த்தீங்கன்னா சூரியகாந்த கல்லால் செய்யப்பட்ட பிள்ளையார் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்மையை தரும். கூட்டு தொழில் என்ற அமைப்புல பார்க்கும் பொழுது, அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், உங்களுடைய நண்பர்களுடனோ அல்லது உங்களுடைய நெருங்கிய உறவினர்களுடனோ சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தேடி வரும். அதனால முதல் பகுதியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொஞ்சம் பொறுமையா இருந்து அதற்கான பிளான் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. ஜூன் மாதத்திற்கு பிறகு ஒரு நல்ல வாய்ப்புகள் வரும் பொழுது உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நீங்க ஆரம்பிப்பது உங்களுக்கு ஒரு லாபம் வருவதற்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா சனியினுடைய கோச்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானத்துல தான் இருக்கு. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல இல்லை. இப்போ சனி உங்களுடைய பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு இருப்பதனால ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு சோம்பல் அப்படிங்கிற அமைப்புல சில தடைகள், தாமதங்கள், நீங்க நினைச்சதை செயல்படுத்த முடியாம ஆஹ் தாமதமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சனியினால் ஏற்படும். அதற்கான ரெமெடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமா தூங்கி அதிகாலையில் எழுவது, ரொம்ப லேட்டா தூங்கக்கூடிய ஒரு அமைப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஸோ அதை மட்டும் நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா கொஞ்சம் சீக்கிரமா தூங்கி அதிகாலையில் எழுவது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்துல தூரதேச பயணங்கள், ஏன்னா ராகு உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து எட்டாம் இடம் மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களுக்கு தொடர்புல வர்றதுனால தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு அல்லது உங்களுடைய உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்களுக்காக நீங்க தூரதேச பயணங்கள் அல்லது வெளி மாநிலங்களுக்கு சென்று வருவது, இது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய மூத்த சகோதரர் வழியில் ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு மனஸ்தாபம், இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்ததுன்னா ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்திற்கு பிறகு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு தீர்வுகள் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள்லாம் உருவாகும். கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள்ல மாட்டியிருக்கக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் ஆஹ் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்பது அல்லது ஒரு சமரசம் பேசுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது, எதிர்பார்ட்டியுடன் நீங்க உட்கார்ந்து பேசி அந்த கேஸ்ல இருந்து வெளியில வருவதற்கு அல்லது கேஸ் இல்லாமல் செய்வதற்கு இதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஜூனுக்கு முன்னால வரைக்கும் நல்லா இருக்கு. இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால அதற்கான வாய்ப்புகளை உபயோகப்படுத்தி முடிஞ்ச அளவுக்கு கேஸ்ல இருந்து வெளியில வர பாருங்க. ராகு உங்களுடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு பார்வையை செலுத்துவதால் இப்போ நீண்ட தூரம் பயணம் செல்லக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக தான் ட்ராவல் பண்ணணும். இப்போ ட்ராவல் இன்சூரன்ஸ் இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஃப்ளைட் ட்ராவல்லாம் நீங்கள் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. அதே சமயத்தில் லோக்கலில் ட்ராவல் செய்யக்கூடிய ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நைட் ட்ராவலை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. பகலில் ட்ராவல் பண்ணுறது உங்களுக்கு நன்மையான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ ஆக மொத்தம் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுக்கு முதல் பகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் முதல் பகுதி உங்களுக்கு ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் நன்மையான பலன்களையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ரெண்டாவது பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிதமான பலன்கள், ஒரு ஐம்பது சதவீதம் மிதமான பலன்கள் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து இந்த வருடம் முழுக்க நல்ல பலன்களையும், கேது நாலாம் இடத்திலிருந்து சொத்து சம்பந்தப்பட்ட வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில செலவுகளையும் ஏற்படுத்தி உங்களுக்கு சங்க சங்கடங்களை கொடுத்தாலும் ஓவராலா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் உங்களுடைய சுய முயற்சியின் பேரில் நீங்க உங்களுடைய முன்னேற்றத்தை நீங்களாகவே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஆண்டாகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் என்பதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரிஷபராசி ரிஷபலக்ன நண்பர்களுக்கும் நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.